அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நமக்கு நல்வழி காட்டிய வள்ளுவ பெருந்தகையுடைய பொருட்பாலிலே ஒழிபியல் என்ற பகுதியில் 101வது அதிகாரம் நன்றியில் செல்வம். நன்றியில் செல்வம் என்றால் பயனற்ற செல்வம், அதாவது கஞ்சத்தனம். ஒரு கஞ்சனிடம் இருக்கக்கூடிய கஞ்சத்தனம் பொருந்திய ஒருவனிடம் இருக்கக்கூடிய செல்வத்தினுடைய நிலையை வள்ளுவ பெருந்தகை விளக்க முற்படுகிறார். ஒருவனிடம் இருக்கும் செல்வம் முதலில் தனக்கு பயன்பட வேண்டும், தான் நன்றாக அனுபவிக்க வேண்டும், அல்லது உற்றார் உறவினருக்கு உபயோகப்பட வேண்டும். அதுவும் இல்லாவிட்டால் ஏழைகளுக்கு அல்லது தேவைப்படக்கூடிய வறியவர்களுக்கு அது உபயோகப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த செல்வம் சிறப்பு பெறும். அப்படி இல்லாத செல்வம் ஒருவருக்கும் பயன் தராமல் தேங்கி கிடக்கக்கூடிய செல்வமானது, ஒருவனிடம் தேங்கி இருக்கக்கூடிய செல்வமானது எப்படிப்பட்டது என்பதை வள்ளுவ பெருந்தகை விளக்க முற்படுகிறார். வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுண்ணான் செத்தான் செயக் கிடந்ததில். வீடு நிறைய பொருளை சேர்த்து வைத்தும் உலோபத்தால் தானேயும் உண்ணாதவன் அப்பொருளின் உரிமையால் ஏதும் செய்யாததனால் செத்தவனுக்கே சமமாவான். அப்போ ஒருத்தன் செல்வம் நிறைய இருக்குது, தானும் அதை உபயோகப்படுத்தவில்லை, அடுத்தவனுக்கும் கொடுக்கவில்லை என்றால் அவன் ஒரு நடைப்பிணமாக கருதப்படுவான். பொருளானாம் எல்லாமென்று ஈயாது இவரும் மருளானாம் மானப்பிறப்பு. பொருளினால் எல்லாமே உண்டாகும் என்று அறிந்து அதனை எவருக்கும் கொடாமல் அதன் மீது மயக்கத்தை உடையவனுக்கு பேய்ப்பிறவிதான் ஏற்படும்.
ஈட்டம் இவரி இசைவேண்டா ஆளவர் தோற்றம் நிலைக்கு பொறை. மென்மேலும் பொருளை தேடுவதையே விரும்பி அதன் பயனாக வரும் புகழை விரும்பாத மக்கட்பிறவியானது இப்பூமிக்கு ஒரு சுமையே அல்லாமல் வேறில்லை. அது மேற்கொண்டு மேற்கொண்டு பொருளை சேர்த்து அதை அடுத்தவருக்கு பயனுள்ளதாகி கொடுத்து புகழை பெற விரும்பாதவன் அவன் பூமிக்கு பாரமாக இருப்பவன். எச்சமென்றென்னுங்கொள்ளோ ஒருவராய் நச்சப்படாத நலன். ஒரு பொருளும் கொடுத்தறியாததால் எவராலும் விரும்பி வரப்படாதவன் தான் இறந்ததன் பின்னர் இவ்வுலகிலே எஞ்சி நிற்பதற்கென்று எதை நினைப்பானோ? ஒருவன் பொருள் இருந்ததுன்னா அதை நாலு பேருக்கு கொடுத்து விட்டால் அவன் மறைந்த பின்னும் அவனுடைய புகழ் பேசப்படும். அதுதான் எஞ்சி நிற்கும். கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். இறப்போர்க்கு கொடுப்பதும் தாம் நுகர்வதுமாகிய செல்வத்தின் பயனை இழந்தவர்களுக்கு கோடி கோடியான செல்வம் இருந்தாலும் அதனால் யாதும் பயனில்லை. ஏதம் பெருஞ்செல்வம் தான் உய்வான் தக்கார்க்கென்று ஈதல் இயல்பிலாதான். தானும் நுகராமல் தகுதியானவர்க்கு எதையும் கொடுத்து உதவாமலும் இருப்பவன் தான் பெற்ற பெருஞ்செல்வத்துக்கே ஒரு நோய் போன்றவன் ஆவான். அதாவது அந்த செல்வம்ங்கிறது இவனுக்கு ஒரு நோய் மாதிரி. அற்றார் கொன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம் பெற்றால் தமிழ் மூத்தற்று. ஏதும் இல்லாதவர்க்கு ஏதும் கொடுத்து உதவாதவனது செல்வம் மிகவும் அழகிய பெண் திருமண பயன் இல்லாமல் தனியாகவே கிழவியானதை போன்றதாகும். <laughs> எப்படி உதாரணம் சொல்கிறார் பாருங்க. ஒரு அழகிய பெண், அவளுக்கு அந்த பருவம் வந்த உடனே அவளுக்கு திருமணம் செய்து ஒரு குழந்தை பெற்று அப்புறம் வயதானதுக்கு அவளுடைய வாழ்க்கை நிறைவு பெறுகிறது. அழகிய பெண்ணாக இருந்து அவள் திருமணமே ஆகாமல் கிழவியானானா அவளுடைய வாழ்க்கை பயன் ஒன்றுமே இல்லாததாகிவிடும். அதே போன்று இந்த செல்வமானது நாளாக நாளாக அது தேயும் அல்லது பெருகும். அது பெருகி ஒருவருக்கும் பயன் இல்லாமல் வெறும் செல்வமாக வைத்திருந்தால் அது அழகான பெண் எந்த சுகத்தையும் அனுபவிக்காமல் அவள் கிழவியானதை போன்றதாகும். நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. வறியவராலே விரும்பி வரப்படாத உலோபியின் செல்வம் ஊரின் இடையே நிற்கின்ற நச்சு மரமானது நிறைய பழம் பழுத்து விளங்குவதை போன்றதாகும். இது அருமையான உதாரணம்.
ஒருவனிடம் உலோபியாகிய கஞ்சத்தனம் கொண்ட ஒருவனிடம் இருக்கக்கூடிய பணம் எப்படிப்பட்டது என்றால், ஒரு ஊருக்கு நடுவில் ஒரு பெரிய மரம் பழமாக பழுத்து தொங்குது. ஆனால் அந்த பழம் நச்சு பழம், விஷப்பழம், விஷம் என்று வைத்துக்கொள்வோம். அப்போ அதனால் அந்த பழம் யாருக்கும் பயன்படாது. பழம் நிறைய பழுத்து இருக்கும், அது யாருடைய பசியையோ தாகத்தையோ தீர்க்காது. அந்த நச்சு பழத்தினால் எந்த பயனும் இருக்காது. அதே போன்று உலோபியிடம் இருக்கக்கூடிய செல்வம் என்பது யாருக்கும் பயன்படாமல் இருக்கும். அன்பொறியீதற்று அறநோக்காது ஈட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். உறவினரிடம் அன்பு செய்தலை விட்டு நுகராமல் தன்னையும் வருத்தி கொண்டு அறத்தையும் பாராதல் ஒருவன் தேடிய பொருளை பிறர் தாம் கொண்டு போவார்கள். அதாவது தானும் சாப்பிடாம அடுத்தவர்க்கும் கொடுக்காமல் சேர்த்து வைத்த பொருளானது யாருக்கும் உபயோகப்படாமல் தீயவர்களுக்குத்தான் அது போய் சேரும். சீருடை செல்வர் சீர்துணி மாறி வரங்கூர் தனையது உடைத்து. புகழ்பெற்ற செல்வம் உடையவரது சிறிது காலத்தில் வறுமை மேகம் சிறிது காலம் வறுமை மிகுந்தாற் போலவே இடைக்காலத்தன்மையை உடையதே. அதாவது நல்லா தர்மம் பண்ணி நன்றாக அனுபவிக்கக்கூடியவனுடைய செல்வம் என்பது அவன் வறுமையில் வந்தால் கூட அது சில காலங்கள் தான் அந்த வறுமை இருக்கும். மறுபடியும் அவன் நல்ல நிலைக்கு வந்து விடுவான். இதுக்கு ஒரு சங்ககால செய்தி ஒன்றை சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஊரிலே இரண்டு செல்வந்தர்கள், இரண்டு பேர். இருவரிடம் நல்ல செல்வம் இருக்கிறது. அதை தானும் அனுபவிக்கவில்லை, அடுத்தவருக்கும் கொடுக்கல. இதில் செல்வத்துக்கு என்ன சிறப்புன்னு கேட்டால், செல்வம்னா என்ன அர்த்தம்னா செல்வோம்னு அது எல்லோருக்கும் பறந்து விரிந்து போய் கொண்டிருக்கணும். ஒருத்தன்ட்டு அடைபட்டு கிடந்தால் அது பேர் செல்வம் இல்லை. அதான் அழகாக சொல்லுவார் வள்ளுவர். அது பேய் மாதிரி, நஞ்சு மாதிரி. அந்த செல்வமானது தனக்காவது உபயோகப்படணும். அப்போ அதை கூட வள்ளுவர் அழகாக சொல்கிறார், தான் ருசிக்கணும். ஒரு பணம் இருக்குன்னா தான் வேண்டியதை சாப்பிட்டு வேண்டியதை வாங்கி அனுபவித்து நன்றாக அனுபவிக்கணும். அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். அதை கூட அவர் தடுக்கலை. நீ தர்மந்தான் பண்ணணும்னு சொல்லலை. உன்னுடைய இருக்கக்கூடிய செல்வத்தை நன்றாக போகத்தை அனுபவித்துக்கொள். ஏன்னு கேட்டால், இவன் நன்றாக வாங்கி சாப்பிட்டு 4 பேருக்கு வாங்கினான்னா அது மற்றவருக்கு பயன்படும் அந்த பணம். ஒரு நன்றாக சாப்பிட்றான், நல்ல விலை உயர்ந்த ஆடைகளை உடுத்திக்கிறான், ஒரு நல்ல இடங்களுக்கு போகிறான், ஒரு கோயில் குளத்துக்கு போகிறான், நல்லா செலவு பண்ணுறான்னா இவனுடைய செல்வம் அடுத்தவருக்கு பயன்படும், இவனுக்கும் ஒரு மன நிறைவு கிடைக்கும்.
ஆனால் தானும் செலவு பண்ணாமல் அடுத்தவருக்கும் கொடுக்காமல் தர்மம் பண்ணாமல் அல்லது ஏழை எளியவருக்கு உதவாமல் அந்த பொருளை சேர்த்து வைத்திருந்தால் அவனிடம் இருக்கக்கூடிய செல்வம் அல்லது பணம் அல்லது சொத்து இது எல்லாம் அவனுக்கு பின்னால் தீயவர்களால் உபயோகப்படுத்தப்படும். நல்லவர்களுக்கு அது போய் சேராது. அதனால தான் நம்முடைய நினைவு இருக்கும்போதே நாம் நல்லதை செய்து நானும் அனுபவிக்கணும். சங்க காலத்து செய்தி ஒன்று உண்டு. ஒரு ஊரில் ரெண்டு கஞ்சர்கள். கஞ்சன்னா தன்னுடைய வயிற்றுக்கு சாப்பிடாம கூட சேர்த்து வைத்தவர். அப்படி சேர்த்து வைத்தவன் ஔவையார் வந்து பல பேரை புகழ்ந்து பாடிட்டு வரா. ஔவையார் வாயினால் புகழ்ந்து பாடணும்னு இவனுக்கு ஒரு ஆசை. நேராக ஔவையார்கிட்ட போகிறான். என்னிடம் செல்வம் நிறைய இருக்கிறது, என்னை பற்றி பாடுங்களேன்னா. நீங்கள் தான் எல்லா அரசர்கள் எல்லாரையும் பற்றி பாடுறீங்களே, எங்களை பற்றி பாடுங்கன்னா. ஔவையார் ஒரு பாட்டு பாடினான். ஒவ்வா காணத்து உயர் மரம் பழுத்த துவ்வா கனியென தோன்றிய நீரேன. ஒரு காடு, அந்த காட்டில் உயர்ந்த மரம், அந்த மரத்தினுடைய உச்சியில் ஒரே ஒரு பழம் இருக்குது. அதுவோ காடு, அங்கே யாருமே போக போகிறதில்ல. எனக்கு கைக்கற்றையாவது பழம் இருந்தால் கூட ஏதாவது விலங்கினங்களாவது சாப்பிடும். எங்கேயோ ஒரு உயரத்தில் ஒரே ஒரு பழம் பழுத்திருந்து யாருக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி பாடுவா. உடனே இவனுக்கு அதை நினச்சி பரவாயில்ல நம்மளை பற்றி புகழ்ந்து தான் பாடுறான்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு போயிடுவான். இது எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டால், நடைமுறையிலேயே நம்ம பார்த்துருக்கோம். என்னுடைய நண்பர்களுடைய தாத்தா சில பேர் அந்த காலத்து ஆட்கள், நல்ல உடை உடுத்திருக்க மாட்டாங்க, நல்ல சாப்பாடு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. பணத்தை சேர்த்து சேர்த்து வைத்து கடைசியில் அது அவர்களுடைய வாரிசுகளால் கூட அனுபவிக்க முடியாமல், ஒன்று அவர்களுடைய வாரிசுகள் அந்த பணம் போகும்போது, ஏன்னா இவர் வந்து நல்ல சாப்பாடோ நல்ல இதோ கொடுத்துருக்க மாட்டார். அதனால் அந்த வாரிசுகள் நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரிக்கும் மருத்துவ செலவுக்கும் போய், அல்லது அவருடைய பணங்களை மற்றவர்கள் ஈயார் தேட்டை தீயார் கொள்வர்னு சொல்லுவார் அழகா அவை சொல்லுவார். ஒருவனுக்கு கொடுக்காத யாருக்குமே ஈயாமல் ஒருத்தன் செல்வத்தை சேர்த்து வைத்திருந்தால் அந்த செல்வம் தீயவர்களால் உபயோகப்படுத்தப்படும்.
ஈயார் சேட்டை தீயார் கொள்வர்னு அதான் வள்ளுவ பெருந்தகை அழகாக அதான் சொல்கிறார். விஷக்கனி மாதிரி, கனி என்றால் உபயோகப்பட்டால் தான் அது கனி. அதே மாதிரி கன்னி என்றால் ஒரு பருவத்தில் திருமணம் முடிந்து ஒரு குழந்தை குட்டி பெற்று ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து அவ வயசானவளானா அவளுடைய வாழ்க்கை பூர்ணத்துவம் அடையும். அழகான பெண்ணாக இருந்து 70 வயசு வரை கல்யாணம் ஆகாமல் இருந்து அவள் வாழ்க்கை நிறைவுற்றால் அந்த வாழ்க்கையே பயனற்றதாகிவிடும். அதே போன்று உலோபத்தனம் குறைந்த கஞ்சத்தனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய பணமானது நச்சு மரத்தின் கனிகள் போன்றதாகும் என்று வள்ளுவ பெருந்தகை விளக்குகிறார். என்பதை கூறி, நம்முடைய செல்வம் என்பது நாமும் அனுபவித்து, நம்ம அனுபவிக்காமல் தர்மம் பண்ணணும்னு சொல்லலை, நாமும் நன்றாக நாம் குடும்பத்தோடு நன்றாக அனுபவித்து நல்ல காரியங்களை செய்து மீதம் இருக்கக்கூடியதை வறியவருக்கு உதவியாகவோ அல்லது இலவசமாகவோ, உதவியாக கூட செய்யலாம், உதவியாகவோ அல்லது தானங்களாகவோ தர்மங்களாகவோ செய்து அந்த செல்வத்தினுடைய பயனை நாமும் தூய்க்க வேண்டும், அடுத்தவருக்கும் கொடுக்க வேண்டும் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த அதிகாரத்தில் விளக்குகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.